சாரி பாட்டி.
ஏய், என்னாச்சு பவி? ஏன் அழுதுகிட்டு இருக்க?
என்னால தானே பாட்டி உங்களுக்கு உடம்பு முடியாம போயிடுச்சு. சாரி பாட்டி, நான் ஒன்னும் வேணும்னு பண்ணல. அப்பா போட்டோவும் இந்த வீட்ல இருந்தா நல்லா இருக்கும்னு தான் நினைச்சேன். அதுக்காக நான் சித்தி போட்டோவை தூக்கி போட்டது தப்பு தான் பாட்டி. நான் இங்க வந்ததுல இருந்து தான் பிரச்சனையாவே இருக்கு. நான் வரலன்னா நீங்க எல்லாரும் சந்தோஷமா இருந்திருப்பீங்கல்ல பாட்டி?
ச்சே, என்னம்மா பவி, அப்படிலாம் ஒண்ணும் இல்லடா.
எனக்கு தெரியும் பாட்டி, நான் தான் தேவையில்லாம இங்க வந்து உங்க எல்லாரையும் கஷ்டப்படுத்துறேன். நான் வேணா இங்க இருந்து போயிடுறேன்.
ஏய்,
உன்னால மத்தவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்க முடியலனாலும் சரி, ஆனா யாருக்கும் கஷ்டத்தை கொடுக்க கூடாதுன்னு அப்பா சொல்லுவாரு. இப்ப நீங்க எல்லாரும் கஷ்டப்படுறீங்க, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு பாட்டி. நான் போயிடுறேன் பாட்டி. பாட்டி, நான் போயிடவா?
என்னம்மா பவி, நீ ஏம்மா போகணும்? இது உன் வீடு, இது உன் குடும்பம். நீ யாருக்காகவும் இங்கிருந்து போகக்கூடாது. நீ வந்ததுலேருந்து தான் உன் பாட்டி கொஞ்சமாவது சந்தோஷமா இருக்கு. நீ போனா நான் என்ன பண்ணுவேன் சொல்லு? இனிமே இப்படி ஒரு வார்த்தை உன் வாயிலிருந்து வரவே கூடாது. நீ எப்பவும் இங்கதான் இருக்கணும். உன்னால எந்த கஷ்டமும் இல்லை பவி.
நீங்க பொய் சொல்றீங்க. நான் காலையில போட்டோ மாட்ட போனதுனால தானே நீங்க டென்ஷன் ஆனீங்க. அதனால தானே உங்களுக்கு உடம்பு முடியாம போச்சு. டாக்டர் சொன்னதெல்லாம் நானும் கேட்டேன்.
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை பவி, நான் நல்லா தான் இருக்கேன். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம சந்தோஷமா இருக்கணும்னா நீ எப்பவும் என் கூடவே இருக்கணும். நீ போயிட்டா உன் பாட்டியால நிம்மதியாவே இருக்க முடியாது.
சரி பாட்டி, அப்படின்னா நான் உங்க கூடவே இருக்கேன். அப்பா அம்மா போட்டோ கூட ரூம்லயே இருக்கட்டும். இனிமே அதை நான் ஹால்ல மாட்டணும்னு கேட்க மாட்டேன் பாட்டி.
ஒன்னும் இல்லை, நாளைக்கு காலையில இதுக்கு நானே ஒரு முடிவெடுக்கிறேன். அது வரைக்கும் நீ பொறுமையா இரு.